அந்த ஆள்கிட்ட என்ன சொன்ன?
பேசும் திறனற்ற உயிர்களுக்காக பேசுவோம். ஆடும் மாடும் அற்ப உயிர்கள் அல்ல.
ஏன்ட்ட என்ன சொன்ன?
மாட்டுக்கறியை மருந்தா சாப்பிடுறான், மருந்தா.
இதுல எதுல உண்மை?
வாரத்துக்கு ரெண்டு தடவை அரை அரை கிலோ போட்டு நின்னு வரும்.
என்னடா சொல்ற?
நான் மட்டும் இல்ல, நானும் என் தம்பியிலும் ஆக்கி வச்சு அடிச்சு விட்டுருவோம். இந்திய ராணுவத்துக்குள்ளே நாம் தமிழர் படைன்னு ஒரு பிரிவு இருக்கு. அவ எல்லாருமே சொல்றது, அண்ணா நெய்தல் படை அமைக்கிறோம், நாங்கெல்லாம் பணி ஓய்வு பெற்றோம்னு வந்துடுறோம், நம்ம பிள்ளைகளுக்கு பயிற்சி நாங்க கொடுக்கிறோம்ன்றான். யா ஒரே ஒரு ஓட்டை போட்டு விடுங்க விவசாயிக்கு, பாவம் யா, பாவம் விஷம் குடிச்சு சாகிற நிலைமைக்கு தள்ளிட்டிய.
என்னடா பிச்சை எடுக்கிற?
என்னட்ட கொடு, ஒரே ஒரு நாள் கொடுங்களேன் பிளீஸ்.
என்னடா
ஒரு நாள் முதலமைச்சர் மாதிரி இந்த சங்கர் படம் அர்ஜுன் நடிச்ச மாதிரி ஒரு நாள் கொடு. ஜெயிலர்ல ஐயா ரஜினிகாந்த் சொல்றாருல, இனி நோ பேச் ஒன்லி வீச்.
யோ, இதத்தானே அவர் சொல்லிட்டு போறாரு, திரும்ப வேற நீ சொல்லுமா? நீ என்ன எக்கோவா?
என்னை மாதிரி ஒரு காட்டான் உட்கார்ந்தவரை வந்து பாரு நீ என்ன நடக்குதுன்னு தெரிச்சு ஓடுவான். இந்திக்கார பையெல்லாம் அவனே பெட்டி கட்டி ஜலோ ஜலோ அவனே போயிட்டு இருப்பான். எத்தனை பேரை எங்க தூக்கி பச்சு வெளுக்கிறேன்னு தெரியாது.
சில பேர் தெலுங்கர்களை எதிர்த்துட்டு உட்கார்ந்துருக்கிறாங்க, கன்னடர்களை எதிர்த்து. என்ன அரசியல் இது? What nonsense! என்ன முட்டாள்தனமான அரசியல்! ஓ, டெல்லியில உட்கார்ந்து இருக்கிறவன் ஹிந்தி பேசுறவன் யா, பிராமணன் உட்கார்ந்து இருக்கிறான், பார்ப்பனன் உட்கார்ந்து இருக்கிறான். அவன் தான் இந்திய தேசியம்ங்கிற பேர்ல தமிழ் தேசியத்திற்கு எதிரி. அண்டை மாநிலத்தில் இருக்கிற தெலுங்குக்காரனா எதிரி, தமிழ்நாட்டில் தெலுங்கு பேசுறவர்களா எதிரி. என்ன முட்டாள்தனமான அரசியலாக இருக்கிறது! மக்களை திசை திருப்புகிற அரசியல், குழப்புகிற அரசியல். இதெல்லாம் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்க முடியாது. இதெல்லாம் ஆபத்தான அரசியல். தமிழ்நாட்டை வன்முறை காடாக்குகிற அரசியல். மோடியை எதிர்ப்பதை விட்டுவிட்டு, அதானியை எதிர்ப்பதை விட்டுவிட்டு, அம்பானியை எதிர்ப்பதை விட்டுவிட்டு, அவெல்லாம் முதலீட்டு வந்தேறி, முதலீட்டு வந்தேறி. ஆள் வந்தாதான் வந்தேறின்னு அர்த்தம் இல்ல. அவன் முதலீடு பூரா இங்கதான் போடுறான். அதானியின் முதலீடு இங்க இருக்கு, அம்பானியின் முதலீடு இருக்கு. சுரண்டான், கொள்ளையடிக்கிறான். தமிழ்நாட்டுக்குள்ள ரோடு போடுறவங்க யாரு? தமிழனா போடுறான். வட இந்தியக்காரன் பாவம் வேலைக்கு கூலி வேலைக்கு வரான். அவனா அவன் எதிரி? அவனா அவன் எதிரி? கொள்ளையடிக்க வர்றவனை விட்டு விட்டு கூலிக்கு வர்றவனை போய் எதிரின்னு பாக்குறது என்ன அரசியல் இது? என்ன அரசியல் இது? இவன் வந்து ஆத்திரமூட்டும்படி பேசுகிறான் அந்த கூட்டத்தை. என்ன நீ பேசுறதுலாம் பத்தாது, திருமாவளவன் தூங்கவே கூடாது அப்படி பேசுகிறான். ஏய், நீ எல்லாம் பேசி நான் வந்து அதுக்காக வந்து மன உளைச்சலுக்கு ஆளாகி அரசியல் விட்டு ஓடுறேன்னா என்ன அது? முப்பத்தி ரெண்டு வருஷத்துல நம்ம பார்க்காததா? எனக்கு வந்த நெருக்கடி எல்லாம் வேற. அவனுக்கெல்லாம் பாதுகாப்பு கொடுத்தேன், அதனாலதான் எனக்கு நெருக்கடி வந்துச்சு. அது ஜட்டியோட விட்டு அடிச்சாங்க, நான் தான் பாதுகாப்பு கொடுத்தேன்.
இதுக்கு மேலேயும் என்ன கத்த விடாத, சத்தம் இல்லாம ஓட்ட போட்டு போய் படுத்துக்க. தம்பி தம்பி தம்பி, சிரிக்க சிரிக்க பேச நினைக்க ரொம்ப சீரியஸான ஆள் நானு.
நான் சீமானந்தன் கூட ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து பயணிக்கிறேன். அண்ணனை பல வடிவங்கள்ல பார்த்திருக்கேன்.
மச்சான், பீச்ல எல்லாரும் சிலை வச்சிருக்காங்க. ஆனா நட்புக்குன்னு ஒரு சிலை வைக்கணும்னா அது உனக்கு தான்டா வைக்கணும்.
போடா, ரொம்ப புகழ்டா.
சமீபத்துல பாக்குற செந்தமிழன் சீமான் வேற ஆளு.
வெளியே போடா புலு.
உலகத்திலே எனக்கு மகிழ்ச்சியானது எதுங்க? சிறையில் இருக்கிறதா. நான்கு முறை பொது தேர்தலில் தோற்று, பல முறை இடைத்தேர்தலில் தோற்று, இரண்டு முறை ஊரக உள்ளாட்சி தேர்தலில் உள்ளக தேர்தலில் தோற்று, ஐந்தாவது முறையும் நம் கட்சி வெல்லாது.
அரசியல் இதெல்லாம் தாங்கி தானே ஆகணும். உங்களால தாங்க முடியல கட்சியில கல்லுங்க கல்குவாரி வேலைக்கு போயிடலாம்.
தம்பி,
கட்சின்னு ஒண்ணு வச்சிருக்கீங்களே, அந்த கொடிக்கு என்ன அர்த்தம்? இங்க வர்றா, புரியுதா இல்லையா? சொல்லு, அந்த இயக்கத்தோட கொள்கை என்ன?
கொள்கை இல்லாம நாங்க இருக்க போறோம்.
அதான் என்ன சொல்லு, நான் இங்கே உட்கார்ந்து வேணா கேட்டு போறேன். என்ன கொள்கை சொல்லு. இது என்னடா ஒருத்தன் வீடியோ எடுக்கிறான்?
வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ், அவ்வளவுதான்.
வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்லயே வாழ்க்கையை தொலைச்சிருவாங்க போலயே.
ரீல்ஸா போடுறா தம்பி, அப்படியே பின்னாடி போய் எடுத்து நான் நடந்து வர்றேன் அப்படி மாசா.
நீ முருகா அரோகரான்னு சொன்னா என் முகம் தான் வரும். முருகான்னு நீ கத்துனீன்னா நான் தான் வந்து போவேன். வேணா கேட்டு பாரு.
எங்க போறீங்க?
அதான் போய் கேட்டு வந்துடுறேன்.
சீக்கிரம் சட்டு முட்டு வாங்க, எங்கேயே வெயிட் பண்றேன்.
எல்லாம் கேமராமேனா அடி விட்டு. எடுத்துக்கிட்டியா? எடுத்துக்கிட்டியா? ஆ எல்லாம் கேமராமேனா அடி விட்டு நீ பாடு. வருதா?
வந்துரு, அப்பதான் நீ பார்க்க முடியும்.
தம்பி, பொழுதுபோக்கு தளத்தில் தலைவனை தேடுகிறவன் தேட மாட்டான். போராட்ட களத்தில் தனக்கான தலைவனை எவன் தேடுகிறானோ அவன்தான் என்னையை தேடுவான்.
சாப்பிட்டு சாயங்காலமா தேடுவோமா?
ஆ.